வணக்கம். அணிப்புகழ் ஆயிரத்தி எண்ணூறிலே முன்னூற்றி முப்பத்தி நான்காவது புகழாகும். அலைவாய் முருகனுடைய பண்ணாகும். தனனம் தானான தனதான தனனம் தானான தனதான தனனம் தானான தனதான தனதான தளரும் பேரான நடைமேவ கனியும் சீரான மொழி பேசி தருணம் தானாளும் மடவார்பற்றுடனாடி சகலம் பூமீது வரவாக புணரும் பேரான செலவாக தழுவும் கார்கால நினைவாகி தினமோடி குளிரும் பூவோடு கதிர் போல கலவின் சீர்மேவும் எவரோடோடு குலவும் தாராள மனமோடு பல நாளும் குறிகொண்டே யான் அழியவாமுன் தனி பண்பாலாகும் மயிலேறி குமரன் பேரூப மொடு மோட்ச தருள்தாராய் உளரும் பேருமை குருபாதர் இனிதொன்றே தாம ருளிஞான துணர்நன் செய்பால் சதக பாடல் தனை கேட்டு உனை வந்தே சேரும் அடியாரே துணை நின்றே பேணும் மரமாயோர் துதவும் பேரான குமரேச பெயரோனே. தளிரும் சீர்கானுரவியோடி கன பண்பால் வாழும் மரியோடு தகுமன்பால் மாலை அது சூடு திருமார்வாம். தவநன்றே ஆதி சுரர் வாழ கிரியின் சூழ் சூரர் குடிமாளம் சமர் கொண்டாள் தூய அலைவாயேர் பெருமாளே முருகா. அடியேன் இயற்றிய அணிப்புகழை அனுதினம் படிப்பவர் மனதினில் குடிவந்தருள் செய் முருகா.